அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா இதுவரை கேள்விப்படாத ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பை ஏற்படுத்திய 40 வருட துஆவிற்கு ஒரே நாளில் பதில் கிடைத்த அற்புதமான ஒரு பொக்கிஷமான ஒரு துஆவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த துஆவிற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, இதை யார் ஓதுனாங்க, இதை நம்ம எப்படி ஓதலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை மட்டும் நீங்கள் ஹலாலான எந்த தேவைக்காக ஓதுனாலும் கண்டிப்பாக அல்லாஹ் பதில் கொடுத்தே தீருவான். அப்படிப்பட்ட வார்த்தை, நாலே நாலு வார்த்தை தான். நீங்கள் சொல்லி பாருங்கள், 40 வருட துஆவை கூட ஒரே நாளில் உங்களுக்கு கபூலாக்கி தரும். அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்த அந்த வார்த்தையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ். நடக்காத ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா உங்களுடைய கண்ணீரை துடைத்து கொண்டு இந்த துஆவை ஓதுறதுக்கு தயாராகுங்க. எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அதிசயமாக இருந்தாலும் சரி, நடந்தே தீரும். ஏன்னா இந்த துஆ வானவர்களால் மறைத்து வைக்கப்பட்ட ரகசிய துஆ அப்படின்னு சொல்லப்படுது. இதை வானவர் தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? ஒரு நபிக்கு. நம்ம எல்லோருமே நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு நபியினுடைய வரலாறு தான். அது யார், இந்த ஒரு துஆவை எந்த சமயத்தில் ஓதுனாங்க, அவங்களுக்கு என்ன கிடச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். நம்ம எல்லோருமே நிறைய நபிமார்களுடைய வரலாறுகளை கேட்டிருக்கோம். அதில் மிக முக்கியமான ஒரு நபி யார் அப்படின்னு கேட்டால் அதுதான் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க. இவங்க யார்? நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தை. இவங்க ஒரு கண் தெரியாத நபி. இவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய சிறப்புகளை கொடுத்துருக்கான். இவங்களுக்கு 12 மகன்கள். அதில் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவங்க மேலே ஒரு தனிப்பட்ட பாசம் வச்சுருப்பாங்க. இதை பார்க்கும்போது மற்ற சகோதரர்களுக்கு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க மேலே கோபம் வந்துடும். இதனால் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு கிணத்துல கொண்டு போய் போட்டுட்டு ஓநாய் கடிச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இதற்கு பிறகு யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்கள அடிமைக்கு எடுத்துக்குவாங்க. அப்படி அடிமையாக இவங்களை எடுத்து வளர்க்கப்பட்ட ஒரு இடம், ஒரு பெரிய ஒரு அரச ஒரு குடும்பம். அந்த அரச குடும்பத்தில் தான் ஒரு ராணி இவங்க மேலே பிரியம் வச்சு, இவங்க மேலே இவங்களுடைய அழகை பார்த்து ஆசைப்பட்டு இவங்களை வந்து நெருங்கணும்னு நினைக்கும் போது யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க இதுக்கு சிறையே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு போயிடுவாங்க. அங்கே சில நபர்களுடைய கனவுகளுக்கு இவங்க விளக்கம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு நபருக்கு விளக்கம் சொல்லி அது மிகச்சரியாக பொருந்திருச்சு. அப்படிங்கும்போது இவங்களை சிறையிலிருந்து வெளியில கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு பிறகு சில காலங்களுக்கு பிறகு அந்த நாட்டுக்கே இவங்க வந்து ஒரு அரசராக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் இந்த 12 சகோதரர்களும் உணவுக்கு பஞ்சமான ஒரு சூழ்நிலையில இருப்பாங்க. இந்த நாட்டில் இல்லை, ஒரு சிறந்த ஒரு செழிப்பான நாடு இருக்குது, அந்த நாட்டில் போய் நமக்கு தேவையான உணவுகளை நான் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சகோதரர்கள் எல்லாமே நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்புவாங்க. போய் பார்க்கும்போது அங்கே ஒரு அரசர் இருப்பார். அவங்கக்கிட்ட உதவியெல்லாம் கேட்பாங்க. ஆனால் இந்த சகோதரர்களுக்கு அந்த அரசர் யாருன்னு தெரியாது. ஆனால் அந்த அரசருக்கு இவங்க தான் தன்னுடைய சகோதரர் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அதாவது யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க அறிஞ்சுக்குவாங்க, இது என்னுடைய சகோதரர்கள் தான் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு இன்னொரு ஆசையும் வந்தது. ஏன்னா இவங்க யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க கூட பிறந்த இன்னொரு சகோதரர் இருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்கும் நல்ல நெருக்கம், நல்ல அன்பு. அவங்க இந்த கூட்டத்தில் வரலை அப்படிங்கும்போது கேட்பாங்க, உங்களுக்கு இன்னொரு சகோதரர் இருப்பாங்களே, அவங்க எங்கே? அவங்கள கூட்டிகிட்டு வந்தால் தான் நான் உங்களுக்கு தானியங்கள் உணவுகளை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இவங்களும் தன்னுடைய தந்தை கிட்ட போயிட்டு இந்த மாதிரி இன்னொரு சகோதரரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்கு பயம். ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டிகிட்டு போய் தான் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப வரல அப்படிங்கும்போது இந்த சகோதரரையும் இவங்க ஏதாவது செஞ்சிடக்கூடுமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஆனாலும் இவங்களையும் தாண்டி அனுப்பி விட்டுருவாங்க. அங்கே போகும்போது யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சகோதரரை ரொம்ப அன்பாக அரவணைச்சிக்கிட்டு நீங்கள் இவரை இங்கேயே விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் யார் என்னன்னு கேட்கும்போது நான் தான் உங்களுடைய சகோதரர் யூசுப் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. நீங்கள் போயிட்டு நம்முடைய தந்தை கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லும்போது நம்பலை அப்படின்னா இந்த சட்டையை அவங்க முகத்தின் மீது போடுங்க அப்படின்னு சொல்லி சிறு வயதாக இருக்கும்போது இவங்க தொலைஞ்சாங்க இல்லையா, அப்போ எந்த ஆடை அணிந்திருந்தாங்களோ அந்த சட்டையை இவங்க கொடுத்து அனுப்புவாங்க. கொடுத்து அனுப்பிடுறாங்க. அந்த கூட பிறந்த சகோதரரை மட்டும் தன்னுடைய பக்கத்தில் வச்சுக்குவாங்க. மற்ற எல்லா சகோதரர்களுமே தந்தை யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போவாங்க. இப்போ இந்த சமயத்துல தான் நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வர்றாங்க. அவங்க கிட்ட நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, என்னுடைய மகன்கள் 2 மகன்கள் உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றி எனக்கு அறியாது, நீங்கள் மலக்குல் மௌத்தை தான் பார்த்து கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது மலக்குல் மௌத்தை இவங்க போய் சந்தித்து பேசுகிறாங்க. ஏன்னா எல்லா நபிமார்களுமே மலக்குல் மௌத்தை பார்த்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அப்படிங்கும்போது இவங்க மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்குறாங்க, என்னுடைய 2 மகன்களுமே உயிரோடு இருக்கிறாங்களா அப்படிங்கும்போது நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கற்றுத்தர்றேன், அதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய 2 மகன்கள் உயிரோடு இல்லை அப்படின்னாலும் உயிர் தெழுந்து வந்துடுவாங்க. அந்த அளவு ஒரு மகத்தான ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லித்தரவா அப்படின்னு சொல்லும்போது இவங்க கண்டிப்பாக சொல்லித்தாங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அப்போதான் இந்த வார்த்தையை மலக்குல் மவுத்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. இது ரகசியமான வார்த்தை, இதை சொல்லி யார் எதை கேட்டாலும் அல்லாஹ் அப்படியே கொடுத்துருவான் அப்படின்னு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஓதுறாங்க. ஒரே நாள் ஓதக்கூடிய அன்றைய தினம் தன்னுடைய மகன்கள் 12 நபர்களுமே வர்றாங்க. வந்து தந்தை கிட்ட சொல்கிறாங்க, இப்படி நம்முடைய இன்னொரு சகோதரரையும் அவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது இவங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. இல்லை தந்தையே, அவங்க உங்களுக்கு இந்த ஒரு பொருளை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்பிக்கை வந்துரும்னு சொல்லியிருக்காங்க, கையோட உங்களையும் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன பொருள் அப்படிங்கும்போது அந்த சிறு பிள்ளையாக இருக்கும்போது யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்க அணிந்திருந்த அந்த சட்டையை நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்தில் தான் போட சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சகோதரர்களும் முகத்தில் போடுறாங்க. அவங்களுக்கு பார்வை வந்துடுது. ஏன்னா நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க பார்வை இல்லாத ஒரு நபியாக இருந்திருக்காங்க. இவங்களுக்கு பார்வையும் வந்துடுது. பார்வை வந்த உடனே அந்த சட்டையை இவங்க வந்து அறிய முடியுது, இது என்னுடைய யூசுஃபுடைய சட்டை அப்படிங்கும்போது வாங்க தந்தையே போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், 40 வருடங்களாக காத்திருந்த ஒரு விஷயம் இந்த துவாவை அவங்க ஓதப்பட்ட மறுநாளே அவங்களுக்கு நடந்துருது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சந்திக்கிறாங்க, ரெண்டு பேருமே அன்பை பரிமாறிக்கிறாங்க. அதற்கு பிறகு எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு நாட்டில் இருக்கிறாங்க. இன்னும் அல்லாஹ்விடத்தில் நிறைய துவா செய்கிறாங்க. அதற்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனால் இந்த ஒரு துவாவை ஓதிய உடனே 40 வருடங்களாக இவங்க ஏங்கி கொண்டிருந்த ஒரு விஷயம் மறுநாளே நடந்திருக்கு. சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, வானவர்கள் சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. இதை சொல்லும்போது உயிரில்லாத ஒரு விஷயத்துக்கு கூட உயிர் வந்துடும் அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்ன? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய அந்த வார்த்தை யா கசீரல் ஹைரி வயா தாஇமல் மஅரூஃப். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நல்லவற்றை செய்வதில் மிகுதியானவனே, கருணையில் எப்போதும் தாராளமாக இருப்பவனே. அவ்வளோதான், நாலே நாலு வார்த்தை தான். சுபஹானல்லாஹ். இதை நீங்களும் உங்களுடைய நடக்காத ஹாஜத்துக்களுக்கு நீங்கள் ஓதி பாருங்க. பல வருஷங்கள் ஆயிடுச்சு என்னுடைய பிள்ளை என்கிட்ட பேசி, கணவன் மனைவிக்கு இடையில பல வருடங்கள் ஆயிடுச்சு பேசி, நாங்கள் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இந்த ஒரு பொருள் எனக்கு தொலைஞ்சு போயிடுச்சு, இந்த நபர் என்கிட்ட அன்பு காட்டுவாங்க, அவங்க இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியலை. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் தேவைகள் இருந்துச்சுன்னா, எதை பற்றியாவது நீங்கள் அறிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா, இது நல்லதா கெட்டதா, இந்த திருமணம் நல்லதா நடக்குமா, அல்லது இந்த வேலை கிடைக்குமா, இந்த தொழில் அமையுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, இதில் எந்த விதமான தேவைகள் இருந்தாலும் சரி, இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு மறுநாளை இழுத்து கொண்டு வந்து தந்துடுவான். சுப்ஹானல்லாஹ். இந்த துஆவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அறிந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் நம்ம தயாரிப்புகளான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் மற்றும் குளியல் பொடி, ஃபேஸ் பேக் மற்றும் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.